Hello one, this is Chanakya. So அதாவது இந்த நாளும் இன்னொரு Seasonal வேர்ட்ல உங்க மீண்டும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ இப்போ நம்ம பார்க்குற டாபிக் என்னன்னா டேக் deep root. அதாவது பைபிள் சங்கீதம் 80ஆம் அதிகாரம், அதாவது 9ஆம் அதிகாரம், அது 9ஆம் வசனம், அதில் இருக்கிறபடி to take deep root and it cause it to take deep root அப்படின்ற அந்த வார்த்தையை பார்ப்போம். சங்கீதம் 80ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், ஒன்பதாம் வேர் ஊன்றி அப்படின்ற அந்த வார்த்தை தான் இன்னைக்கு நம்ம இந்த Seasonal வேர்ட்ல பார்க்க போறோம். இந்த சீசன்ல காட் நம்மளோட பேசுற விஷயம்னா you take a deep root. அதாவது என்ன சொல்றேன்னா என்ன வேர் ஊன்று அப்படின்ற. ஸோ நம்ம சரி ஃபர்ஸ்ட் அந்த வார்த்தைக்கு அர்த்தம் பார்க்கும்போது வேர் ஊன்றது அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இடத்துல வந்து ஒரு இது செடி போடுறாங்க, ஒரு குட்டி சீடை விதையை போடுறாங்க அப்படின்னா அது வந்து ஃபர்ஸ்ட் எடுத்து செடியா மாற போறது இல்லை. ஃபர்ஸ்ட் நம்மளோட கண்ணுக்கு முன்னாடி இத்தினோண்டு செடியை போல லைட்டா வர மாதிரி தெரியல, ஆனா அதுக்கு பின்னாடி அதுக்குள்ள பார்க்கும்போது அதோட வேர் ஃபர்ஸ்ட் ரொம்ப டீப்பா போயிடும், அதுக்கப்புறம் அந்த செடி வராது. ஸோ இந்த வேர் ஊன்றது அப்படின்னா இன்னும் என்ன பிரான்ச்சஸ் வந்து இன்னும் கொஞ்சம் டீப்பரா போட்டோம் அப்படின்ற தான் அது வந்து அர்த்தம். ஸோ அந்த சாயில்ல என்ன சொல்ற பிரான்ச்சஸ் இன்னும் கொஞ்சம் டீப்பரா போகுதுன்னு அர்த்தம். ஸோ நம்ம தான் சாயில், கர்த்தருடைய வார்த்தை தான் நமக்குள்ள வந்து என்ன விதையாக்கப்படுது. கர்த்தருடைய வார்த்தை நமக்குள்ள என்ன பண்ண விதைக்கப்படுது. ஒரு சில நேரத்துல ஒரு சில பெயின், ஒரு சில விதமான வலிகள் நமக்குள்ள வருது, நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம். பட் நமக்கே தெரியாம நமக்குள்ள ஒரு ப்ராசஸ் நடக்குது. என்னன்னா கர்த்தருடைய வார்த்தை அது ஒரு பக்கம் கனி தரும்படியா மேனிஃபெஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடி அது என்ன ஆகுதுன்னா நமக்குள்ள என்ன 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 வேர் ஊன்றுது. ஸோ நம்மளுடைய ஸ்பிரிட்குள்ள, நம்மளோட சோல்குள்ள, நம்மளோட பீயிங்குள்ள, நம்மளோட ஸ்பிரிச்சுவல் பீயிங்குள்ள, நம்மளுடைய ஆவிக்குரிய மனிதனுக்குள்ள, நமக்குள்ள அவருடைய வார்த்தை it is getting deep rooted. So இந்த சீசன்ல இப்படி ஒரு ப்ராசஸ் நடந்துச்சுன்னா அதை பத்தி என்ன சர்ப்ரைஸ் ஆகாதீங்க. So when you go through certain pain, when you go through certain என்ன சொல்ற, ஒரு சில கஷ்டமான விஷயங்கள், it is not a negative message once again, it is a positive message. Because if you see the second part of the verse, அந்த வேர்ஸோட செகண்ட் பார்ட் பார்க்கும்போது அது வந்து என்ன தேசமெங்கும் வந்து படரும்படியா இந்த ப்ராசஸ் நடக்குது. So God is going to use you for not the short, என்ன சொல்றது, குட்டி ஸ்பேஸ்ல உங்களை அவர் இது குட்டி ஸ்பேஸ் யூஸ் பண்றதுக்காக he wants to expand your territory. அதுக்காக இப்ப இந்த ப்ராசஸ் ஒருவேளை அவர் நினைச்சு நம்ம ஃபோக்கஸ் எப்பவுமே வந்து எக்ஸ்டர்னலான விஷயங்கள், நம்ம எப்பவுமே எக்ஸ்டர்னலான ஒரு எக்ஸ்டர்னலாக க்ரோத் தான் நம்ம ஃபோக்கஸா இருக்கு. ஆனா நம்மளோட காடோடைய ஃபோக்கஸ் எப்பவுமே வந்து என்ன இன்டர்னல் க்ரோத் தான் இருக்கு. ஸோ இந்த சீசன்ல அவர் ஒருவேளை உங்களை இன்னும் கொஞ்சம் டீப்பர் இன்டர்னல் க்ரோத், என்ன இன்னர் க்ரோத்குள்ள அவர் ஒருவேளை நடத்தும் போது அதற்கு ஒப்பு கொடுத்து என்ன சொல்றது, அதுக்கு வந்து ஒப்பு கொடுத்து கர்த்தருக்கு வந்து கீழ்ப்படியாம வர மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஏன் ஆண்டவர் இப்படி பண்றாரு அப்படின்ட்டு கேள்வி வரக்கூடிய அந்த நிலைமையில நம்ம வந்து மாட்டாதபடி, ஒருவேளை அந்த காரணத்துக்காக இந்த சீசன்ல இந்த வார்த்தையை கர்த்தர் ஒருவேளை கொடுத்துட்டு இருக்கலாம். மேபி இந்த சீசன் இப்போ மட்டும் தான் ஆரம்பிக்க போதான்னு தெரியல. You maybe going through this season for long time. ஒரு பர்டிகுலர் ஒரு டைமாவே பார்க்கும்போது நம்ம நீங்க எந்த அளவுக்கு எக்ஸ்டர்னல் க்ரோத் காட்டணும்னு நினைக்கும் போது பார்த்தா உள்ள வந்து எக்ஸ்ட்ராவா பெயின் வருது. ஏன்னா maybe his word is getting deep rooted into your thing. But அந்த பெயினுக்கு சம்டைம்ஸ் நம்மளோட ராங் டெசிஷன்ஸ் இருக்கலாம். ஸோ ஒரு பக்கம் நம்ம சைடு பக்கவா கிளியர் பண்ணலாம், but we have to know to discern the pain. அது வந்து என்ன, கர்த்தரோட வார்த்தையினால, கர்த்தரோட ப்ராமிஸ்னால வருது. ஃபார் ஆபிரகாமுக்கு கர்த்தரோட ப்ராமிஸ்னால ஒரு பெயின், தேவையில்லாத டிலே, அவ்வளோ பெரிய விஷயம். ஏன்னா கர்த்தரோட ப்ராமிஸ்க்காக அவர் அந்த பெயின்குள்ள போறாரு. ஸோ சில நேரத்துல கர்த்தரோட ப்ராமிஸ்க்காக வருது, நம்ம மிஸ்டேக்ஸ்க்காக வருது. அவர் ஒரு மிஸ்டேக்ஸ்க்காக வந்தா கர்த்தர்ட்ட மன்னிப்பு கேட்கணும். ஒருவேளை ப்ராமிஸ்க்காக வந்தா கர்த்தருடைய காலில் வந்து எனக்கு இது எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல, உங்களுடைய கிருபையை தாங்கன்னு கேட்டு அப்படியே தாழ்த்தும் போது அவருடைய கிருபை நம்ம மேல வரும். ஸோ இந்த சீசன்ல கர்த்தருடைய கிருபை உங்களோட இருப்பதாக. ஈவன் when God, என்ன சொல்றது, அவருடைய வார்த்தைகளும் அவருடைய பிரச்சனை நமக்குள்ள இது டீப்பரா நம்மளோட ஸ்பிரிச்சுவல் விஷயங்கள் ஒரு பக்கம் கர்த்தருடைய வார்த்தை வரும், இன்னொரு பக்கம் நம்மளும் டீப்பரா கர்த்தருடைய விஷயங்கள் ஆழங்களுக்குள்ள போகிற கிருபையை கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமா தருவார். இதே போல இன்னொரு Seasonal வேர்ட்ல உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை நான் ஒரு பாய். இந்த வார்த்தை வேற யாருக்காவது பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை நீங்க அவங்களோட ஷேர் பண்ணுங்க. See you again. Bye bye. இந்த ஒரு சின்ன விஷயம் அவங்களோட சூழ்நிலையை என்ன மாற்ற முடியும், அவங்களுக்கு இருக்க பெர்ஸ்பெக்டிவை மாற்ற முடியும். ஐயோ இப்படி இருக்கு அப்படின்னு யோசிக்கும் போது இதனுடைய உண்மையான ரெவலேஷன் அவங்களுக்கு இதை ஹிட் ஆகும்போது அவங்க சுச்சுவேஷனே மாறும். ஸோ உங்களை சுத்தி இருக்கிற உண்மையா கர்த்தரை தேடிட்டு இருக்கிற யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நிச்சயமா தெரியும்.